Hi friends, welcome to Vani's kitchen. எந்த ஒரு மீனாக இருந்தாலும் இந்த ஒரு மசாலா தயார் பண்ணி மீன் பொரித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். வாங்க என்னென்ன பொருட்கள் தேவைன்ட்டு பார்ப்போம். சூப்பரான மீன் பொரியலுக்கு பூண்டு எடுத்துக்கங்க. பூண்டு வீடியோ டெலீட் ஆயிடுச்சு. மிளகு, ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இவ்வளோதாங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. இதில் ஒரு வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் வெங்காயம் சேர்க்கறதால மீன் வந்து கருகிடும், அதனால் நான் சேர்க்கலை. இந்த பதத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகுலாம் சேர்க்கறதால கொஞ்சம் கரகரப்பாக தான் இருக்கும், பரவாயில்ல. இப்போது நான் காணாங்கத்தை மீன் வாங்கியிருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீனி கீனி வச்சுருக்கேன் அழகாக. இந்த மாதிரி மீனை கழுவிட்டு கீணம் போட்டு மசாலா தடவும் போது சட்டுன்னு மசாலா அதில் உப்பு காரம்லாம் ஏறிடும். அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து மீனை அப்படியே திருப்பி திருப்பி மசாலாவெல்லாம் அழகாக லாவகமாக தடவிக்கலாம். தடவிட்டு ஒரு இருபது நிமிடம் இல்லை அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைக்க போகிறோம். நீங்கள் வெளியே கூட வச்சு ஊற வைக்கலாம். நம்ம ரெண்டு பக்கமும் தடவிட்டு அதுக்கப்புறமா உள்பக்கம், கழுத்து, தலை இந்த மாதிரி எல்லா பக்கமும் இந்த மசாலா கோட்டா ஒரு மாதிரி தடவிக்கங்க. எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா மீனுக்கும் இந்த மசாலா சூப்பராக பொருந்தும். பொரியும் போதே வாசனையாக இருக்கும். அஞ்சு மீனும் காலையில் வந்துச்சு. நூறுரூபாய்க்கு தான் வாங்கினேன். வாங்கின உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வெளியே கொஞ்சம் வேலையை முடிச்சிட்டு தான் இந்த மாதிரி மீன் பொரியல் தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அடுப்பில் தோசைக்கல்லை சூடாக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடாக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நான் பெரிய மீனாக இருக்கிறதால முதல்ல ரெண்டு காணாங்கத்தை மீனை எடுத்து பொரிக்கிறதுக்காக வைக்கிறேன். அடுப்பை மீடியம் தீக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டு அப்படியே பொரிய விடுங்க. ஒரு பக்கம் சிவந்ததும் மறுபக்கம் திருப்பிக்கலாம். நம்ம ரெண்டு பக்கம் மட்டும் திருப்பி வேக வைக்க போகிறதில்ல. நம்ம சைடில் இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த மாதிரி திருப்பி வேக வைக்க போகிறோம். அப்போ தான் மீனெல்லாம் சூப்பராக சாப்பிட நல்லாயிருக்கும். நான் மீன் எப்போ பொரித்தாலும் ஒரு பக்கமாகவே திருப்பி போட்டு பொரித்து எடுக்க மாட்டேன். ஒரு பக்கத்தை ரெண்டு ரெண்டு தடவை பொரிக்க வைப்பேன். அப்போ தான் அந்த மீன் நல்லா அழுத்தமாக பொரிஞ்சிருக்கும். நல்லா சாப்பிட நல்லா ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட. குழம்புல போட்ட மாதிரி இல்லாமல் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி எப்போ மீன் வாங்கினாலும் இந்த ஒரு மசாலா தயார் பண்ணி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் முன்னாடி வெங்காயத்தை அரைச்சி செஞ்சு பார்த்தேன். அது வந்து தீஞ்ச மாதிரி வந்துருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. எடுக்க வரல, அப்படியே மீன் பிச்சு பிச்சுக்கிட்டு வந்துடுச்சு.
அதனால் வெங்காயத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், முதுகு புறம் திருப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா முன்பக்கம் திருப்பி வேக வச்சுருப்பேன். மீனுன்னு வாங்கினாலே இந்த மாதிரி முழுசாக பொரிக்கும் போது டேஸ்டியாக இருக்கும். பார்க்கவும் சரி சாப்பிடவும் சரி அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.